திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? edapadi palaniswamy எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க? அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் என்றைக்கு கூட்டணி வைத்ததோ அன்றைக்கே திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துட்டது, பயம். ஆக 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். உடனே திரு ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் பேசுவது, edapadi palaniswamy மதவாத கட்சியோட சேர்ந்துட்டாங்க. இப்ப நீ எந்த கட்சியோட போய் சேர்ந்திருந்த? 1999 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? 2001 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக கூட்டணி வச்சுதா இல்லையா? வச்சாங்களா? அப்போ என்ன கட்சி அது? இப்போ மதவாத கட்சி, அப்போ நல்ல கட்சி. எவ்வளவு டிராமா பண்றாங்க பாருங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எவ்வளவு அவதாரம் எடுத்து நீங்க நாடகத்தை அரங்கேற்றினாலும் மக்கள் நம்ப போவதில்லை. 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும். தனி பெரும் பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அது மட்டும் இல்ல, இன்னொரு அமைச்சர் சொல்றார், அங்க வந்து வியாபாரம் ஆகல, கடை விரிச்சு வச்சிருக்கிற வியாபாரம் ஆகலின்னு. அண்ணா திமுக ஐஎஸ்ஐ மாதிரி, ஐஎஸ்ஐ முத்திரை எப்படி அது மாதிரி மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க கட்சி. உங்க கட்சி மாதிரி வீடு வீடா போய் கதவை தட்டி திமுக உறுப்பினரா சேருங்க சேருங்க என்று கெஞ்சுகின்ற கட்சி அல்ல. இந்தியாவில் எந்த கட்சியாவது வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்ப்பதற்கு பிச்சை எடுத்த கட்சி உண்டா? திமுக கட்சியில பிச்சை எடுக்கிறாங்க. அவர்கள் நம்மை பார்த்து பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்குள்ள கட்சி. திமுக மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டது, அவருடைய தொண்டர் செல்வாக்கு இழந்து விட்டது. அங்கே உறுப்பினர் சேர்ப்பதற்கு கூட யாரும் முன் வராத காரணத்தினால்தான் கதவை தட்டி தட்டி வீடு வீடா பிச்சை எடுப்பதை போல திமுகவிலே உறுப்பினர் சேர்க்கை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களே உஷாரா இருங்க. யாராவது செல்போன் நம்பர் கேட்டா திமுக காரன் கொடுத்துடாதீங்க. அவன் ஏதாவது நேரத்தில் நீங்க போன் பண்ணுவாங்க, நீங்க ஏதாவது ஊர்ல இருப்பீங்க, அப்ப நான் வெளியூர்ல இருக்குன்னு சொன்னா வீட்டுல வந்து அடிச்சுட்டு போயிடுவான். எல்லாம் உஷாரா இருக்க வேணும். ஏன்னா உங்களை ஓட்டு சேர்த்ததுக்காக வர்றாங்க. உங்க வீட்டுல என்னென்ன இருக்குது, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் செல்போனை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கட்சி தேவையா?